ಬೋನೆ ಅಂದಿನ ಮುರವಾದಿ ಇಂದ ನಾವು ತಿಳಿದాం ಅಮೇರಿಟಿ ಅಮೇರಿಟಿ ಆಪರೇಟಿಂಗ್ அந்த உலகம் ஒதுங்க ஒதுங்க அவர் வண்டி தரணும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வல்கலைக்கழக நிர்வாகிகள் துறை கழக நிர்வாகிகள் வண்டிக்கு வருகிறார்கள் உடம்பு வந்து இறங்கி வரைக்கும் இறங்கியவரை எனக்கு அவங்க வேலை என்னங்க 完了完了完了完了完了！没有。哎，哪边什么哪帮人撑到？哪帮人撑到？有劲撑到？ சமூக நீதியும் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் திராவிட முன்னேற்றத்தின் அம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் கே ஆர் ராஜர் அவர்கள அவை தலைவர் வரும் ராமசாமி அவர்களே பொருளாளர் சுதன் இளவரசன் அவர்களே மாவட்ட பிரதிநிதிகள் தமிழ்ச்செல்வர்களே செல்வராஜ் அவர்களே ஆட்சியர் விஜயநாதன் அவர்களா துணைச் செயலாளர்கள் மேன்முருகன் கேசன பெருமான் அஞ்சலை ராஜபண்டியன் ஆகிய தோழர்களை மற்றும் மாவட்ட வல்கலை துணை அமைப்பாளர் வெங்கநாதன் அவர்கள காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் காளிக்க ராயர் அவர்கள தமிழக வாயுறுதி கட்சியின் பொறுப்பாளர்கள் விவேகானந்தன் ஒன்றிய செயலாளர் முலத்தாய அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஏடி ராஜேந்திரன் அவர்களிட் கட்சியின் சட்ட செயலாளர் எங்கள் எஸ் அசோகர் அவர்களே மோதர் பிரகாஷ் அவர்கள மாவட்ட உறுப்பினர் கலை செல்வன் மற்றும் இந்த பகுதியில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற மேலிட பொறுப்பாளர் புதுவை பாவானந்த் அவர்களே மாவட்ட செயலாளர் சீதரங்கன் அவர்கள மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம் அவர்கள மண்டல பொறுப்பாளர் அருள் செல்வம் மண்டல துணை பொறுப்பாளர் கருணா ஒற்றிய செயலாளர் இரா செல்வகுமார் ஒற்றிய துணை செயலாளர் திருவரப்பூர் குமார் ராஜேஷ் கண்ணன் முரசாமி பழனிவேல் சாமி ராமலிங்கம் அண்ணன் தம்பி சிபி தேகர் நீதி செல்வன் வழக்கறிஞர் உள்ளிட்ட வைரவத்து உள்ளிட்டோர் ஒன்றிய தோழர் ஞானசேகர் அவர்களை பாவலன் அவர்களை சின்ன கோசுமோலையை சார்ந்த உண்டு குமாரன் சுரேஷ் ஆனந்த் அன்பு வீரன் வைரமணி காசிநாதன் லிங் ஆகிய தோழர்களை தம்மாபுரம் திருவரம்பூர் கோசுமோனை பெருங்குறை திருவரம்பூர் காப்புத்தூர் ஆகிய பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற திமுக காங்கிரஸ் விளக்கப்பாடி விளக்கப்பாடி ஆகிய பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகி வந்திருக்கிற தோழமை கட்சிகளின் இலைக்கழக நிர்வாகிகளை அம்மோடு காலையிலிருந்து வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சரவர்களின் அன்பு மைந்தர் மாவட்ட கழக பொருளாளர் எம்ஆர் கேபி கதிரவன் அவர்கள தம்மாபுரம் ஒற்றை கழக செயலாளர் கே ஆர் ராயன் அவர்கள திருமுஷ்ணம் வடக்கு பகுதி ஒற்றிய செயலாளர் செந்தில்குமார் குமார் அவர்களே தெற்கு பகுதி ஒற்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களாள் சட்டமன்ற உறுப்பினர் துரை கி சரவணன் அவர்கள நமது கட்சியின் பொதுச் செயலாளர் தேர்தல் சிந்தனை செல்வன் அவர்கள திறனாக கூறிக்கிற என் உயிரின் உயிரான விடுதலைக்கும் வருக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் அதற்காக மூன்று மணி நேரமாக நீங்கள் எங்களை காத்திருக்கிறீர்கள் காலத்தாழ்ந்து வரும் நேரமைக்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் கட்டுப்பாடு காக்க வேண்டும் ஏராளமான தாய்மார்கள் இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு இங்கே தோழர்கள் உணர்வு ஏற்பட்டு இங்கே நெருக்கி அடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் தருவநல்லூர் தொழர்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தேர்தலில் நாம் பல லட்சமாக உற்சாகத்தை வெற்றி பெற வேண்டும் என்று நான் முழு அமைச்சர் அல்லது அம்மாக்கள் தந்தை சொல்லுவார்கள் கடுமையாக கொண்டிருக்கிறார் தன் பொறுப்பாளர்கள் அனைவரையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் வணக்கம் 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 அமைச்சரவர்கள் விடுநிலை சிறுத்தைகள் வேலை செய்ததை விட மிக கடுமையாக திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்களை வேலை செய்ய இருக்கிறார் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒத்துழைத்த போதும் உறவினர்களிடம் இருந்த போதும் குறைந்தது மூன்று லட்சம் வாக்கீடு வித்தியாசத்திலே நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்திருக்கிறார்கள் அதற்கேற்ப உங்கள் பணிகளும் அமைய வேண்டும் இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த அனைவருக்கும் ஒன்றுகிரி தமிழக ஆளுமை கட்சி பொறுப்பாளர்களுக்கும் மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் செயலர்களுக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை திருப்பிகளுக்கும் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் பாதுகாப்பாக அவரால் உள்ளங்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் இதுதான் இதுதான் தாய்மார்களுக்கு நன்றி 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 அனைவரும் பாதுகாப்பாக நீதி அவரவர் கிராமங்களுக்கு செல்லுங்கள் மக்களுக்கு செல்லுங்கள் ஒரு ஓட்டு கூட சித்தக்கூடாது போன முறை மூவாயிரம் ஓட்டுகளில் நாம் இந்த தேர்தல் நிலப்பரம் கொடுப்பதாக இரண்டு இடங்களிலும் நாம் வெற்றி பெற்றால் நமக்கு சொந்தமாக இந்த சித்தம் கிடைத்தது தாய்வார்களைச் சின்னம் கட்சிகளின் சின்னம் இந்தியா கூட்டணியில் சின்னம் அனைவரும் பாதுகாப்பாக சொல்பு என்ன மூன்று நாட்கள் தொடர்ந்து வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கிற பணிகளில் கட்டுப்பாடாகவும் அமைதியாகவும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் எழுப்பு மிகுந்த வரவேற்பு எழுதிய அனைவருக்கும் நன்றி நன்றி கம்பாபுரம் தோழர்களுக்கு நன்றி நன்றி தலைவர் எழுச்சிய தமிழர் உங்களை நாடி எல்லாம் நாடி மாலை வாக்குகள் வந்து கொண்டிருக்கின்றார் உங்களுக்கு பொன்னான வாக்குகளை முத்தான வாசிகளை